வாழ்க வளமுடன். இன்றைய நாள் 12/4/2025 குரோதி வருடம் பங்குனி மாதம் 29ஆம் தேதி சனிக்கிழமை. நல்ல நேரம் காலை 7:30 முதல் 8:30 வரை, மாலை 4:30 முதல் 5:30 வரை. ராகு காலம் 9 மணி முதல் 10:30 வரை, குளிகை 6 மணி முதல் 7:30 வரை, யமகண்டம் 1:30 முதல் 3 மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். சூரிய உதயம் 6:05, கரணம் 12 மணி முதல் 1:30 வரை. திதி இன்று அதிகாலை 4:12 வரை சதுர்தசி, பின்பு பௌர்ணமி. நட்சத்திரம் இன்று மாலை 6:31 வரை ஹஸ்தம், பின்பு சித்திரை. யோகம் இன்று காலை 6:04 வரை அமிர்த யோகம், பின்பு மரண யோகம். சந்திராஷ்டமம் இன்று மாலை 6:31 வரை சதயம், பின்பு பூரட்டாதி. மேஷராசி நேயர்களே, தேகநலனில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். பணியில் வருமானம் கூடும். இதுவரை இருந்து வந்த குழப்பங்கள் தீரும். எதிர்ப்புகள் விலகும். வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். உதவிகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். சுபிட்சங்கள் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் மெரூன் நிறம். அஸ்வினி பிரச்சனைகள் தீரும். பரணி எதிர்ப்புகள் விலகும். கிருத்திகை உதவிகள் கிடைக்கும். ரிஷபராசி நேயர்களே, ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். நிதானம் தேவை. எண்ணங்களின் போக்கில் மாற்றங்கள் உண்டாகும். சொந்த பந்தங்களின் ஆதாயங்கள் கிடைக்கும். வீட்டு விஷயங்களை மற்றவர்களிடம் பகிர்வதை குறைத்துக் கொள்வது நல்லது. ஆலய வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். செலவுகள் கூடும். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். கிருத்திகை நிதானம் தேவை. ரோஹிணி ஆதாயங்கள் கூடும். மிருகசிரீஷம் ஆர்வம் உண்டாகும். மிதுனராசி நேயர்களே, வீட்டின் ஆசைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். நெருக்கம் உண்டாகும். எதிலும் யோசித்து செயல்படுவீர்கள். வீடு கட்டும் எண்ணம் மேலோங்கும். முன்னேற்றம் கூடும். தடைப்பட்ட வேலைகளை செய்து முடிப்பீர்கள். வியாபாரத்தில் வருமானம் கூடும். எடுக்கும் முயற்சிகளில் பொறுமையுடன் செயல்படவும். தன்னம்பிக்கை அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மிருகசிரீஷம் நெருக்கம் உண்டாகும். திருவாதிரை முன்னேற்றம் கூடும். புனர்பூசம் பொறுமையுடன் செயல்படவும். கடகராசி நேயர்களே, தேகநலனில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கும். புத்துணர்ச்சியுடன் செயல்படுவீர்கள். நெடுநாட்களாக நினைத்த காரியம் நிறைவேறும். பொருளாதாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். அலைச்சல்கள் அதிகமாகும். தொழிலில் லாபமான நிலை ஏற்படும். உங்கள் மீதான நம்பிக்கை அதிகமாகும். வியாபாரத்தில் உதவிகள் கிடைக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் 7, அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். புனர்பூசம் வளமான நாள். பூசம் நினைத்தது நிறைவேறும். ஆயில்யம் முயற்சிகள் கைகூடும். சிம்மராசி நேயர்களே, வீட்டில் மகிழ்ச்சியான நிலை ஏற்படும். வியாபாரத்தில் இருந்து வந்த தேக்க நிலை நீங்கும். பணியில் வருமானம் கூடும். தொழிலில் லாபமான நிலை ஏற்படும். யோசித்து செயல்படவும். உத்தியோகத்தில் உழைப்பிற்கேற்ற முன்னேற்றம் கிடைக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மக மகிழ்ச்சியான நாள். பூரம் ஆதாயங்கள் கூட கிடைக்கும். உத்திரம் சந்தர்ப்பங்கள் கூடும். கன்னிராசி நேயர்களே, புதுவிதமான சிந்தனைகள் கூடும். தேகநலன் சீராகும். நிதானம் தேவை. உடன் இருப்பவர்களுடன் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. எதிர்ப்புகள் நீங்கி சுபிட்சங்கள் கூடும். திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். சேமிப்புகள் குறைய பெறுவீர்கள். தன்னம்பிக்கை அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். உத்திரம் குழப்பங்கள் தீரும். ஹஸ்தம் அனுசரித்து நடந்து கொள்ளவும். சித்திரை சேமிப்புகள் கூடும். துலாம் ராசி நேயர்களே, தாயாரின் தேக நலனில் அக்கறை செலுத்துவது நல்லது. எண்ணங்களின் போக்கில் மாற்றங்கள் கிடைக்கும். வேகமாக செயல்படுவீர்கள். வியாபாரத்தை பெரிதுபடுத்துவதற்கான சூழ்நிலைகள் உருவாகும். நிதானம் தேவை. அனுபவங்கள் அதிகமாகும். அலைச்சல்கள் கூடும். மாற்றங்கள் உண்டாகும். உத்தியோகத்தில் பொறுமையுடன் செயல்படவும். சிக்கல்கள் தீரும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். சித்திரை தடைகள் நீங்கும். சுவாதி நிதானம் தேவை. விசாகம் பொறுமையுடன் செயல்படவும். விருச்சிகராசி நேயர்களே, வீட்டில் உள்ளவர்களுடன் மனம் விட்டு பேசி மகிழ்வீர்கள். நட்பு வட்டாரத்தின் ஆதாயங்கள் கிடைக்கும். விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார்கள். எதிலும் யோசித்து செயல்படவும். பணியில் முக்கிய விஷயங்களை செயல்படுத்துவீர்கள். வியாபாரத்தில் வளமான நிலை உருவாகும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். சாகம் ஆதாயங்கள் கூடும். அனுஷம் கௌரவங்கள் மேலோங்கும். கேட்டை வருமானம் அதிகமாகும். தனுசு ராசி நேயர்களே, மனதளவில் தன்னம்பிக்கை ஏற்படும். தொழிலில் லாபமான நிலை ஏற்படும். யோசித்து செயல்படுவீர்கள். ஆடம்பர பொருட்களையும் வாங்கி மகிழ்வீர்கள். தேகநலனில் இருந்து வந்த குழப்பங்கள் தீரும். தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் அதிகமாகும். மேலதிகாரிகளின் ஆதரவுகள் கிடைக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். மூலம் கௌரவங்கள் கூடும். பூராடம் நினைத்தது நிறைவேறும். உத்திராடம் ஆதரவுகள் கூடும். மகர ராசி நேயர்களே, நட்பு வட்டாரத்தின் ஆதரவுகள் கூடும். சொந்த பந்தங்களிடம் பொறுமையுடன் செயல்படவும். எதிலும் லாபமான முடிவுகள் கிடைக்கும். புதுவிதமான சந்தர்ப்பங்கள் அமையும். உத்தியோகத்தில் கடமைகள் கூடும். வியாபாரத்தில் நிதானம் தேவை. அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். உத்ராடம் பொறுமையுடன் செயல்படவும். திருவோணம் நிதானம் தேவை. அவிட்டம் யோசித்து செயல்படுவீர்கள். கும்பராசி நேயர்களே, எதிலும் யோசித்து செயல்படவும். அலைச்சல்கள் கூடும். அனுபவங்கள் அதிகமாகும். சுமூகமாக பேசி மகிழ்வீர்கள். குழந்தைகளின் ஆசைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். முக்கிய விஷயங்களையும் செயல்படுத்துவீர்கள். வியாபாரத்தில் இருந்து வந்த போட்டி பொறாமைகள் விலகும். மற்ற ஊழியர்களிடம் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். அவிட்டம் நிதானம் தேவை. சதயம் நெருக்கம் உண்டாகும். பூரட்டாதி விட்டு கொடுத்து நடந்து கொள்ளவும். மீனராசி நேயர்களே, வருமானத்தை அதிகப்படுத்துவதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். சுற்றி உள்ளவர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். சொந்த பந்தங்களின் ஆதாயங்கள் கிடைக்கும். வியாபாரத்தில் வருமானம் கூடும். நட்பு வட்டாரத்தின் மூலம் மகிழ்ச்சிகள் ஏற்படும். அலைச்சல்கள் கூடும். உத்தியோகத்தில் எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். யோசித்து செயல்படவும்.
அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். புரட்டாதி ஆதரவுகள் கூடும். உத்திரட்டாதி நிதானம் தேவை. ரேவதி அலைச்சல்கள் அதிகமாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.